அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம குடும்பத்தில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பதிவுங்க. நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம், குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு தீமை நடக்க போகுது, அபசகனமான சில விஷயங்கள் அப்படின்னா கடவுள் சில அறிகுறிகளை நமக்கு முன்கூட்டியே காமிச்சு கொடுத்துருவாராம். அப்படிப்பட்ட ஒரு விஷயந்தான் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் சமைக்கிற சாப்பாட்டில் அடிக்கடி முடி விழுகுதா அப்படின்னா கண்டிப்பாக இந்த பதிவானது உங்களுக்கு தாங்க. சமையலில் முடி விழுகிறதுங்கிறது ஒரு இயல்பான விஷயம். எல்லாருடைய வீட்லேயுமே நம்ம வீட்டில் சமைக்கிறப்ப நமக்கே தெரியாமல் நம்ம தலையில இருந்த முடியானது கொட்டி எப்படியாச்சும் விழுந்துடும். எப்பயாவது தலை சாப்பாட்டில் வந்து உங்களுக்கு முடி விழு கிடச்சதுன்னா அது சாதாரண ஒரு விஷயம். ஆனால் எப்பயுமே வந்து சாப்பாட்டில் முடி இருந்துகிட்டே இருந்தால் அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயங்க. அப்படி உங்கள் வீட்டில் அடிக்கடி சாப்பாட்டில் தலைமுடி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல விஷயங்கள் நம்ம இதில் ஷேர் பண்ண போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய வீட்டில் சொந்தக்காரங்களோ விருந்தினர்களோ யாராச்சும் வந்தாங்கன்னா நம்ம வந்து பரிமாறப்ப இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை அந்த தலைமுடி தாங்க. எப்படியாச்சும் சாப்பாட்டில் வந்து முடி சிக்குமோ, அவங்களுக்கு முடி கிடச்சிருமோங்கிற ஒரு பயம் நிறைய குடும்பத்தில் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. சாப்பாடு நல்லா இருக்குதோ இல்லையோ தெரியாமல் நமக்கு வரக்கூடிய இந்த விருந்தாளிகளுக்கு அந்த சாப்பாட்டில் வந்து முடி கிடச்சிருச்சுன்னா அது அதுவும் நிறைய பேர் வாய்க்குள்ளே போட்டுருவோம். அந்த வாயிலிருந்து அந்த முடியை எடுக்கிறப்ப அவ்வளோ ஒரு சங்கடமாக இருக்கும் நமக்கு. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து சுகாதாரம். ஏன்னா நமக்கு வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு இந்த தலைமுடியானது நம்ம வயிற்றுக்குள்ளேயோ குழந்தைகளுடைய வயிற்றுக்குள்ளேயோ முடி போயிடுச்சுன்னா நமக்கு அவ்வளோ உபத்திரவங்கள் கொடுக்கும். அதே நேரம் ஆன்மீக ரீதியாக எப்பயாச்சும் இது வந்து ஒரு தடவை நமக்கு ரெண்டு தடவை வந்துட்டால் பிரச்சனை கிடையாது. இது அடிக்கடி நம்முடைய வீட்டில் இது மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குது, இந்த நிகழ்வு நடந்துக்கிட்டே இருக்குன்னா ஆன்மீக ரீதியாக நமக்கு எதிர்காலத்தில் வரக்கூடிய ஒரு பிரச்சனைகளை வந்து இது மாதிரியான நிகழ்வுகள் முன்கூட்டியே வந்து தெரிவிக்குது அப்படின்னு ஒரு எச்சரிக்கை மணியாக தான் நம்ம இதை எடுத்துக்கணுங்க. சாப்பாட்டில் இப்படி வந்து தலைமுடி வந்துக்கிட்டே இருந்ததுன்னா அது வந்து ஒரு நெகட்டிவிட்டியை குறிக்குதுன்னு அர்த்தம். அதாவது எதிர்மறை ஆற்றல்கள் நம்ம சுற்றி நிறையா இருக்குது, வீட்டில் நிறைய நெகட்டிவ்ஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு அர்த்தங்க. நிறைய பேர் வந்து சாப்பாட்டில் முடி இருந்ததுன்னா உறவு நீடிக்கும்னு சொல்லுவாங்க. அது எதுக்காக சொல்லியிருக்காங்கன்னா, சாப்பிட்றவங்க, அதாவது நம்ம சாப்பாடை ஒருத்தவங்க பரிமாறுறோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கும் நமக்கும் வந்து ஒரு முகம் சுழித்தல் இருக்கக்கூடாது. ஏன்னா தலைமுடிங்கிறது சனி பகவானுடைய காரகன், அவர் தான் நம்முடைய தலைமுடி மீது ஆதிக்கம் பண்ணுறாரு. அப்படி இருக்கிறப்ப நம்ம வந்து ஒரு கணவருக்கோ நம்முடைய வீட்டு குழந்தைகளுக்கோ இல்லை வெளி ஆளுகளுக்கோ இப்படி சாப்பாடு கொடுக்குறப்ப அதனால் இந்த முடியினால நிறைய வீட்டில் தலைமுடி இப்படி சாப்பாடில் கிடந்ததுன்னா நிறைய பேர் தட்டை தூக்கி எரிஞ்சிட்டு போகிற அளவுக்கு கூட கோபங்கள் வரும், பெரிய அளவில் சண்டை வந்திருக்கும். ஏன்னா இத்த சின்ன ஒரு தான ஒரு விஷயம்தான், ஆனால் இதில் நிறைய சூக்ஷ்மங்களும் நிறைய சண்டைகளும் குடும்பத்தில் வெளியில் சொல்ல முடியாத அளவு கூட சண்டை போடுவாங்க. அப்படி கணவன் மனைவிக்குள்ளே உள்ள சண்டை, இது கோபங்கள் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்படி தலைமுடி கடந்தால் உறவு நீடிக்கும்னு சொல்லிட்டு சும்மா அப்படி சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனால் இப்படி தலைமுடி இருந்ததுன்னா அதற்கு உண்மையான ஒரு அர்த்தம் நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய அபசகுணத்தை தாங்க இது வெளிப்படுத்துது. அதாவது பித்ரு தோஷத்துடைய அறிகுறி அப்படின்னு கூட சொல்லலாம். நம்முடைய வீட்டில் இறந்த முன்னோர்கள் வந்து மகிழ்ச்சி இன்மையை இது குறிக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் கணவன் மனைவிக்கரையில் நிறைய பேர் வீட்டில் ஈகோ, பெரிய பெரிய பிரச்சனைகள் அது வருவதற்கான வாய்ப்புகளாக கூட இப்படி தலைமுடி வந்து இப்படி காமிச்சு கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே இப்படி சாப்பாட்டில் முடி விழுந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க பித்ருதோஷத்துடைய அறிகுறி அப்படிங்கிறதுனால நம்முடைய வீட்டில் முன்னோர்களுடைய படம், நம்ம இறந்து போனவங்க நம்முடைய மாமனார் மாமியாராக இருக்கலாம், அம்மா அப்பாவாக இருக்கலாம், அதற்கு முன்னாடி இருக்கிறவங்க தாத்தா பாட்டி, அப்படி யாராக வேணாலும் இருக்கலாம். நம்ம வீட்டில் ஃபோட்டோ இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஃபோட்டோவை எப்பயுமே இறந்து போனவங்களது தெற்கு சுவரில் தான் நம்ம மாட்டி, அதாவது தெற்கு பக்கம் அவங்க நிற்க இருக்கிற மாதிரி இப்படி பார்த்து அப்படி தான் வந்து முன்னோர்களுடைய படங்கள் வைக்கணும். அதற்கு டெய்லி பூவோ ஒரு மாலையோ ஏதாச்சும் வச்சு நம்ம ஒரு டம்ளரில் தண்ணி மட்டுமாச்சும் வச்சு சின்னதான நம்ம எப்போ சுவாமிக்கு தீபம் ஏற்றுறோமோ அப்போ அந்த ஒரு படத்துக்கும் ஒரு ஊதுபத்தி காமிக்கிறது, இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பண்ணாலே போதும். அதே மாதிரி அமாவாசையோ அவங்களோட நினைவு நாட்களோ வரப்போ நம்ம கரெக்டாக முறையான அந்த சுவாமிக்கு படையல் வைக்கிறது, அவங்களுக்கு படையல் பண்ணுறது, காக்காக்கு சாதம் கொடுக்கறது, இல்லை யாருக்காச்சும் அன்னதானம் கொடுக்கறது, இது மாதிரியான எளிய விஷயங்கள் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம வந்து ராத்திரி நேரத்துலையோ இல்லை அமாவாசை நாட்களில் தெற்கு நோக்கி ஒரே ஒரு அவங்களுடைய படத்தின் முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வைக்கிறதுங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். மிக முக்கியமாக யாராச்சும் ஒரு ஏழை பெண்கள் கல்யாணத்துக்கு வந்து ஒரு வசதி இல்லாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து திருமணத்துக்கு ஏதாச்சும் ஒரு உதவி வந்து நம்ம செஞ்சாலே போதும், எப்பேற்பட்ட தோஷமும் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகுங்க. இதெல்லாம் சின்ன சின்ன ஒரு விஷயம்தான். ஆனால் அதை விட சூக்ஷ்மமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்படி தலைமுடி இப்படி அடிக்கடி வந்துட்டுருக்குன்னா நம்ம இந்த விஷயங்கள் ஃபாலோ பண்ணாலுமே நம்ம வீட்டில் குறிப்பாக இப்படி பெண்கள் வந்து தலைமுடி வந்து விரித்து போட்டு நின்றுட்டு சமைக்கிறது, நமக்கு வந்து தலைமுடியை வந்து எப்பயுமே வந்து கட்டிட்டோ இல்லை பின்னிட்டோ தான் நம்முடைய வீட்டில் வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு ஐதீகம். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் யாரும் தலைமுடியெல்லாம் பின்னுறதில்ல. அட்லீஸ்ட் சின்னதான ஒரு போனிட்டில் ஒரு பேண்டாச்சும் போட்டுட்டாச்சும் நம்ம சமைக்கலாம். அப்படி அடுப்படிக்குள்ளே வரப்பயாச்சும் தலைமுடி ஒன்று கட்டிட்டு நம்ம பண்ணோன்னா கண்டிப்பாக அந்த உணவில் வந்து தலைமுடி வரதுங்கிறது ஒரு விஷயமாவே நமக்கு இருக்காது. ஏன்னா வந்து நம்முடைய குழந்தைகளுக்கும் சேர்ந்து அந்த உணவு போகுது. அப்படிங்கிறப்ப குழந்தைங்களுக்கு தெரியாமல் அது வந்து அந்த முடியானது வயிற்றுல போய் மாட்டிக்கிட்டால் நிறைய ப்ராப்ளம்ஸ் இது குழந்தைங்க இருக்க வீட்டில் எல்லாருக்குமே தெரியும். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து தலை சீவாமல் வெளியில் போய் தலை சீவி அப்படி நம்ம கரெக்டாக முறையாக எல்லா விஷயத்தையும் பராமரித்தாலே போதும், நம்முடைய வீடுகளில் இப்படி தலைமுடி கீழே கிடக்கிறது, தலைமுடி வந்து இப்படி சாப்பாட்டில் விழுகிறது, இது மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கவே நடக்காதுங்க. சின்ன சின்ன மாற்றங்கள் நம்முடைய வீட்டில் நம்ம இப்படி செஞ்சு பார்த்தாலே போதும், கண்டிப்பாக எப்படிப்பட்ட தோஷங்களும் சரி, எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் அதிலிருந்து நம்ம ஈஸியாக வெளியில் வந்துடலாம். அதனால் தலைமுடி தானே அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியப்படுத்த வேணாம். இது வந்து சின்னதான ஒரு ஒரு இன்ஃபர்மேஷனாக நீங்கள் எடுத்து இப்படி பா ஃபாலோ பண்ணி பார்த்தாலே போதுங்க.
இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.